Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழித்து மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கேன். நான் தான் வந்து கோலம் போட போகிறேன். ஸோ எப்படி போடுறேன் எல்லாமே வந்து வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டு ஒரு மணிக்கு தான் இங்கே வந்தோம். ஒரு மணிக்கு வந்துட்டு தூங்கவே இல்லை, தூக்கமும் வரல. அது என்னமோ தெரில, ஒரு பயம் வந்துருச்சு. அதனால் நான் தூங்கவே இல்லை. அதனால் வந்து காலைல சீக்கிரமாக எழுந்திரிச்சிடும். அஞ்சரை மணி அந்த மாதிரி எழுந்திரிச்சிட்டோம். மணி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறு மணி இருக்கும். இன்னும் பால்காரவங்க வரல. அதுக்கு நம்ம டக்கு டக்குன்னு கோலம் போட்டுடலாம் வாங்க.
ம்
ஆறு மணிக்கு பள்ளிவாசலுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்ருக்கான் உஸ்மானு.
ம் உஸ்மானா இந்த குண்டா இருப்பாரு தம்பி, கண்ணாடி கடைக்காரன், அவரே கூப்பிட்டு
ஆ, அவனே தான். ஆ, அவனே தான். ம்,
அத்தை எஞ்சா திட்டுவாங்கன்னு ஃபர்ஸ்ட் கூட்டி கூட்டி எங்கேயோ உள்ள இடத்துல ஒரு தள்ளி தள்ளி விட்டுருவேன்.
தைரியமாக வருது பத்தியா வாயில.
இப்பதான் அஸ்வின் வருது.
கூட்ட சொன்னா முழுசா கூட்ட மாட்டா, கூட்டிட்டு எங்கேயாவது கொண்டு போய் சேர்த்து விட்டு ஒளிச்சு வைக்கிறது.
சில ஆனா ஒரு நாள் மொத்தமா வாரத்துக்கு ஒரு தடவை மொத்தமா கூட்டுறேன்.
அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி ஓரம் தள்ளக்கூடாது, ஓரமும் தள்ளக்கூடாது, ஓரம் ஒதுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஓரமா ஒதுக்காதீ, எல்லாம் ஒதுக்கி வச்சிருவாங்க.
கோலம் ஆரம்பிச்சிட்டாங்க.
அத்தை நான் கோலம் போடுறேன்.
நீ போடுறியா?
அவ கோலம் போடுறதா ஊருக்கே தெரியுமே.
சரி போடு.
ம், சாருவின் கோலம் மகிமை. ம்.
அவ்வளோ
மா, நீ போட்டது கோடு.
ம்
இவ பாரு, ஸ்பீட் பிரேக்கர்ல வண்டி ஏத்திக்கிட்டு இருக்கா. அங்க பாருமா, நீ எப்படி போட்ட? இவ கூட வந்து பாரு, கோடு போட்டாளா இல்ல புழு ஓடுதான்னு பாரு.
விட்றா, இப்படி போட்டா
மொத்தமாவையும் கையில கொட்டி கையில இப்படி தேய்ச்சா எப்படி வரும்?
எங்க வீட்டுல எல்லாம் கோலமே போட முடியாது, ஃபுல்லா டைல்ஸ் இருக்கா.
மேலே போடுமா. நீனு
இங்க அத்தை
நடுவுல நடுவுல ஒரு இப்ப ஒரு முழு கோடு போடுவ பாரு.
நாலு போடு.
ஆஹா, கத்துக்கிட்டேன்னு காட்டுறாமா.
ம்
அதுலயும் கடைசிக்கு வரவன்.
இங்க இருந்து கத்துக்கிட்டேன்.
எங்கேருந்து?
இங்க இருந்து.
ம் இங்கேருந்து கற்றுக்கிட்டா கோலம் போட்டுக்க.
ஆனா இன்னும் அந்த கோலப்பொடி தான் பிடிக்கும்.
அந்த பட்டையாக போட வரல. இப்படி பிடிக்கும் அந்த மூணு வரல.
ம்.
எப்படி போட்டு
இ- இ- இங்க அழிக்காதம்மா, போட்டா பாரு, அதை அழி.
ஈரத்தோட போட்டுருந்தேன்.
ஃபர்ஸ்ட் அந்த வளைவு போட்டு தான் அப்புறம் கோடை போடுவாங்க. நீ கோ அந்த கோலம் போட்டு மேலே கோடு வரைகிற.
ஆ அப்படியா அத்தை?
ஆமா.
மூடு
ஏதோ முறுக்கு புழிஞ்சிட்டா. பின்னாடி ஏதோ சர்ச்சில் நிக்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கிற கோலம் தானே போடுற.
தொடச்சு. ஐயோ அடிச்சாதீங்க.
வா ஃபர்ஸ்ட் அது அழிமா.
அது சின்ன கோலம், பெரிய கோலம்.
ஏது ரெண்டு அலங்கோலம்.
என்ன கோலம் போடுறது?
ஏதோ ஒண்ணு போடுறியா?
என்ன போடுறது? என்ன சொல்றது?
நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, சூப்பர்னு தான் சொல்ல போறோம்.
என்ன கோலம்?
இல்ல ஆக்சுவலா அங்க ஆல்ரெடி டைல்ஸ் இருக்குது, அதுல ஸ்ட்ரெயிட் கோடு தான் இருக்குது. நீ அது மேல போட்டு கோணையா போடுற பாரு. ஆமீன். என்னடி ரெண்டு ரெண்டு கோடா போடுற? அசோக சக்கரை வரையறா
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த ஒரு கோலம் தான். இதை ஒரு கோலத்தை வச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஓட்டிட்டு
சாரு. எனக்கு தெரிஞ்சு இப்படி அப்படியே எந்திரிச்சிரு, இதே கோலம்னு சொல்லி ஏமாத்திடலாம். இதுக்கு மேல ஏதாவது ட்ரை பண்ணினாதான் அசிங்கமாயிரும், பேரு கெட்டு போயிரும் குமாரு. இதுவே கோலம் தான்.
எப்படி போடலாம்?
எப்படி போடலாம் மாமா? எனக்கு தெரிஞ்சு பத்தாயிரம் தடவை இந்த கோலம் தான் போட்டிருக்கிற. ஆனா இப்பவும் எப்படி போடலான்னு கேட்கற பாரு. நீ ரைட்ல இருந்து ஆரம்பிக்கலாமா லெப்ட்ல இருந்து ஆரம்பிக்கலாமான்னு கேட்கறா போல. இந்த பஸ்ஸில் பஞ்சர் ஓட்டுவாங்க தெரியுமா? டயர் பஞ்சர் ஆயிரும். பஞ்சர் ஆகும்போது சைடில் வந்து இந்த ராடை வச்சு நிப்பாட்டுவாங்க, தூக்கி நிப்பாட்டுவாங்க. அந்த மாதிரி அந்த கயிறை ஒரு அந்த பக்கம் கையை வச்சு முட்டு கொடுத்துக்கிறா, கீழே விழக்கூடாது, வண்டி கீழே சாஞ்ச. அந்த கையை மட்டும் எடுத்தாலும் டம்முன்னு போய் கோலத்துல மூக்க வச்சுப்பா. உண்மையிலேயே இந்த கையை தூக்கி விட்டா ஸ்ட்ரெயிட்டா மூக்கு போன இவ நடு புள்ளி மாதிரி வச்சிரும். என்ன சாரு
நடுவுல வரை.
அது வந்து நார்மல் கோலம், நடுவுல வரைஞ்சிடக்கூடாது. அதாவது இது வந்து நடுவுல வந்துச்சு அப்படின்னா அது வந்து நார்மல் கோலம். ஓரமா இருந்தாதான் சாரு கோலம். ஏன் கை எடுத்துறாது, டக்குன்னு போய் முட்டிப்ப, சிரிச்சுக்கிட்டே கை எடுத்துருவா போல. ஆனா நீலாம் ரொம்ப பாக்கி எப்படி புண்ணியம் பண்ணிருக்கம்மா.
எதுக்குல?
ஆமா, இந்த மாதிரிலாம் திருவண்ணாமலை மட்டும் தான் நடக்கும். என்ன வீடு தேடி வந்து இந்த மாதிரிலாம் என்ன, அதெல்லாம் கேரளாலயோ திருவண்ணாமலை இந்த மாதிரி தான் நடக்கும். காலங்காத்தால ஆறு மணிக்கு வீடு தேடி வந்து இந்த மாதிரி நின்னு பழம் கொடுத்தியா?
ஏய் சிரிக்கிற கோலம் கோணையா போகுது.
இப்ப அப்படியே என் மேல பழி போடாத.
ஹனி பீ மாதிரி இருக்கா? ஹனி பீ
அனிபி இல்லை, யானை அனிபி மாதிரி ஆமா.
என்ன போட்டலாம்? அவ்வளவுதானே?
இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது இதுல. ம் ஸ்டாண்டை போட்டுக்க.
நான் அந்த கோலத்தை என்ன டிசைன் பண்ண வந்து
ம் இருமா.
எப்படி ஒரு அறிவா வந்து வாச்சிருக்கேன்.
கேட்டியா எப்படி ஒரு அறிவை வந்து வாச்சிருக்கேன் பத்தியா உங்களுக்குங்கிற.
என்ன? ம் ம் நீ
ஏன் சாரு?
சும்மாவே என்னை கழுவி ஊத்துவாங்க. வேற போட்டு
என்னடி என்னடி சைட்ல மருவு வெள்ளை வெள்ளை கலர் மாவு போட்டு மறைச்சிட்டாமா. சைட்ல தான் போட்டா வெள்ளை கலர் மாவு மேல போட்டு மறைச்சிட்டா.
இல்லை இல்லை என்னடா?
பரவாயில்ல, கோலம் போடுறதுல ஒரு எக்ஸசைஸ் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இவ பாரு எக்ஸசைஸ் பண்ணிட்டே கோலம் போடுறா. முன்னாடி போறா பின்னாடி வரா, முன்னாடி போறா பின்னாடி வரா. பரவாயில்ல, ரெண்டு வேலையெல்லாம் ஒன்னா முடிக்கிறா. நீ பண்ற மச்சான் பாரு, அப்படியே பின்னாடி வருவா பாரு.
அது நீ சிரிக்கிற வாட்டி கொலையா போதாச்சு.
என் மேல பழி போடு. முன்னாடி போ, பின்னாடி வா. இவ பின்னாடி இருந்தே வைக்கிறா பாரு.
ஐயோ
முன்னாடி போ போ போ, போய் தான் ஆகணும்.
சிரிப்பு வந்து கொட்டிடுது.
வருது முட்டி ஆட்டோமேட்டிக்கா முன்னாடி போறதுக்கு போ.
டெய்லி இப்போ டெய்லி கோலம் போட சொல்லிடலாம்டா.
அப்புறம் இங்க இருக்க முட்டி போடுறாங்க.
ஏது இவளையா எக்ஸசைஸ் பண்றதுக்கா?
ம்.
இப்போ இதை முடிச்சுட்டு அடுத்து பாரு ஜம்பிங் ப்ராக்டிஸ். கீழ் வீட்டுக்காரங்க கேட்பாங்க பாரு, அன்னைக்கு தான் ஹவுஸ் ஓனர் சொன்னாங்க ஓட்டை போடக்கூடாதுன்னு, இப்போ என்ன பெரிய ஓட்டையா போடுறீங்கன்னு கேட்பாங்க வந்து.
ஐயோ கடவுளே.
ஓ ம் எக்ஸசைஸ்.
அஸ்வின் சிரிப்பு கட்டு.
ஆ சிரிக்காம அந்த கையை மட்டும் எடுத்துடாத, டுபுக்குன்னு வந்துருவ.
அவ்வளோதான்மா கோலம்.
அப்புறம்
அப்பா இதுக்கு மேலே போட்டால் அது அலங்கோலம் தான். விடு.
இரு வரேன். கொடுமா.
என்னடி போட்டு மறுபடியும் அதே மிக்க
எப்பவுமே அவன் போட்டா இவங்க வாங்கி வேற ஏதோ டிசைன் போடுறாங்க. அஸ்வின்
அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை.
இங்க புள்ளி வைக்கிட்டா மேல
நீ அதுக்கு மேலே ஏதாவது ஒன்று வச்சு நினச்சிக்க, எங்கள் அம்மா அதுக்கப்புறம் ஒன்று பண்ணுவாங்க எக்ஸ்ட்ரா.
இல்லை, அது மொட்டையாக இருக்கிற மாதிரி இருக்குல்லப்பா.
ம்
அதெல்லாம் ஒரு
நான் மேல ஒரு சுவிச்சு விடலான்னு பார்த்தேன். அப்புறம் அதுக்கு ஏதாவது கிண்டல் பண்ணுவாங்க.
ம் அதுக்கு மேலே வச்சுட்டு ஒரு டிசைன் வந்துச்சு. ஓகே வைஷ்ணவ்.
ம் நல்லா இருக்கு.
ஆமாம்.
ஓ பண்ணுறோம் பண்ணிட்டோம். போதும் நம்ம சாண்டி.
ம்.
இந்த சிவப்பு வைக்கிறதும் அந்த உள்ள டிசைன் போடுறது எல்லாமே கற்றுக்கிட்டாங்க பார்த்து.
முடிஞ்சா? ஆ ஆமா. ஓ சாரு அடுத்து என்ன?
அவ்வளோதான்.
போய் டீ போடு போ.
பால் வரலைங்க.
ஆள் வரல.
ஐயோ சாரு அவ்வளோதான்.
போட்டு
அப்பதான் இங்க மண்ணா இருக்கு.
அதுதான் அப்புறம் தான் வச்சுக்கலாம் வந்து.
ஆஹா. என்னம்மா பக்கத்து வீட்டுக்கு சேர்த்து பண்றியா?
இல்லடா, ஆமா ஏர்கூலர் போல.
அங்க கோலம் போட இங்க ஒருத்தி இருக்கிற, அதனால நீ இது ஏர் கூலரா?
ஏர் கூலர் இருக்கும் அது வரைக்கும் தானும்.
இல்ல புரியல.
அது பேர் வரலடா.
ஆஹா.
அது பேர் என்ன? ஃபேன்.
பிரசாத் தானா?
ஆ உஷா ஃபேன். உஷா ஃபேனா?
பிரசாத்.
சாரு சும்மா தான் இருக்கிறா. சும்மா எல்லா வீட்லயும் போட்டு விட சொல்லு. சாரு வா சாரு, எல்லா வீட்லயும் போய் போட்டு விட்டு வருவியாம்மா கோலம்?
ஆ இங்க ஒண்ணா?
எல்லார் வீட்லயும் எல்லார் வீட்லயுமே போட்டு விடு போ.
வேணா வேணாப்பா, ஒரு குழம்பு போதும்.
கீழ் வீட்லாம் சும்மா தான் இருக்கு, போய் போட்டு விடு போ.
நான் கீழே போய் ஒரு நாளைக்கு அத்தை ஊருக்கு போயிட்டாங்க. அப்ப கீழே போய் கோலம் போட்ட மாதிரி எல்லாம் நீ வித்தியாசமா பாக்காங்க.
ஆமா, நீ முன்ன பின்ன போயிருப்ப, அங்கேயும் போய் அங்கேயும் போய் எக்ஸசைஸ் பண்ணிருப்ப.
அங்கெல்லாம் அப்படி போனேன், அங்கெல்லாம் இப்படி முட்டி போட்டுலாம் போட முடியாது.
அது அங்க எல்லாம் உட்காந்து போட்டோம்.
முட்டி போடுறதுக்கே முன்ன பின்ன போனா உக்காந்து போடுறதாலும் சரியா தவளை ஆட்டம்.
ஒண்ணும் தெரியல, சீமா எங்க இருக்குன்னு தெரியல, பக்கெட் எங்க இருக்குன்னு தெரியல. ஒவ்வொருத்தட்டையும் போய் எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு.
அப்பயே தெரிஞ்சிருப்பாங்க பிரியா இல்லையா?
ம் ம் ஆமா.
ஆமா, ஏன் உங்க மாமியார் இல்லையா? அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. சரி சரி.
செடி எப்படி வந்துச்சுன்னா நம்மகிட்ட நம்ம ஆள் எல்லாம் போதும், செடி சுட்டு போயிடுறாங்க.
ம்
எப்படி இருக்கு?
ஏ இதுவே இந்த ஒரு செடியே நான் இன்னும் ஒரு பதினேழு வருஷமா பத்து பன்னெண்டு வருஷமா வச்சிருப்பேன் இந்த செடி.
ம் ஆ ம்.
செத்து போயிடும், திருப்பி துளுக்கும், செத்து போயிடும், திருப்பி துளுக்கும். இந்த வருஷம் தான் நல்லா அப்படியே
என்னவோ பண்றா. நீ ஏன் மிதிச்சிட்டு வாடி, என்ன ஆயிர போகுது? வலிக்கு விட்டு விழுந்துட போற விடு.
சேரா
சரி.
கட்டை விரல ஊனி வச்சு நடக்கணும், அப்பதான் கால்.
அட்டவர்ல.
நம்ம வந்து கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு வீடை ஃபுல்லாக சுத்தம் பண்ணி கூட்டி விட்டாச்சு. வீடை ஃபுல்லாக பெட்ஷீட்டு எல்லாத்தையும் எடுத்து கூட்டி விட்டாச்சு. இன்னைக்கு வந்து பால்காரவங்க வரலை, அதனால அத்தை வந்து பால் வாங்க போயிருக்காங்க. பால் வாங்கி டீ குடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் என்ன பிளானுன்னு. நம்ம வீட்டுக்கு போகிறோமா, அவங்க போய் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும், எங்களுக்கு போடுற ட்ரெஸ் இல்லை, தர்காவுக்கு வேற போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்ன பண்ணுறோன்னு தெரில. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கோலம்லாம் பார்த்து உங்களுக்கு நான் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.